வணக்கம். என் எழுத்து மற்றும் குரலில் இந்த ஒளி புத்தகத்தின் வாயிலாக உங்களுடன் இணையவிருக்கும் நான் உங்கள் kamali maduraiveeran. நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம்.
நெஞ்சம் நான்கு. மணமகளின் அறை பெண்களின் மென்மையான சிரிப்பு சத்தத்தாலும் பெர்ஃப்யூம் மற்றும் அழகு சாதனங்களின் நறுமணத்தாலும் ரோஜா மற்றும் மல்லிகையின் நறுமணத்தாலும் வளையல்களின் சலசலப்பு மற்றும் பெண்களின் கிண்டல் கேலிகளாலும் நிரம்பி வழிந்தது. சந்தனா கண்ணாடியின் முன் நேர்த்தியாக அமர்ந்திருந்தாள். தங்க நிற எம்ப்ராய்டரியால் அழகாக வடிவமைக்கப்பட்ட பச்சை வண்ண பட்டுடுத்தி தன் தந்தை உபயத்தில் எத்தனை சவரன் என்று குறிப்பிட்டு கூற முடியாத அளவு தலை முதல் கால் வரை தங்க அணிகலன்களால் பூட்டப்பட்டு அதீத ஒப்பனைகளோடு மகிழ்ச்சி ததும்ப அமர்ந்திருந்தாள். சந்தனாவின் பெண் தோழிகள் அவளை சூழ்ந்து அமர்ந்திருந்தனர். மணப்பெண்ணை கிண்டல் கேலி மூலம் சிரிக்க வைத்து அவர்களும் சிரித்துக் கொண்டிருந்தனர். சோ மிஸ்ஸஸ் விக்ரமாதித்யன், நீ நினைச்ச மாதிரியே யாருக்கும் அடங்காத சிங்கத்தை அடக்கி உன் காலடியில விழ வைக்க போற. எப்படி இருக்கு இந்த மொமெண்ட் என்று அவளது தோழி கண் சிமிட்டி கிண்டல் செய்ய சந்தனா தன் கண்களை ஒரு உருட்டு உருட்டி சப்தமாக புன்னகைத்தாள். தன் நெற்றிச் சுட்டியை சரி செய்தபடியே, என்ன, நான் அவரை அடக்கிட்டேனா? ஹே, அப்படியெல்லாம் இல்ல. அவரை யாராலையும் அடக்கவும் முடியாது, கட்டுப்படுத்தவும் முடியாது. He is a handsome monster. அப்படி எந்த எண்ணமும் எனக்கு இதுவரைக்கும் இருந்ததும் இல்ல என்று தோள்களை குலுக்கினாள் சந்தனா. உண்மைதான், தந்தை விக்ரமாதித்யனை திருமணம் செய்ய வலியுறுத்தினார். அதற்கு சந்தனா எந்த மறுப்பும் கூறவில்லை. அவளுக்கும் அதில் ஆதாயம்தானே. எளிதில் படவாய்ப்பு கிடைக்கும். சகல மரியாதை, பணம், பேர், புகழ், அந்தஸ்து, பாதுகாப்பு அனைத்தும் அவனால் மட்டுமே சாத்தியம். இன்னும் சொல்லப்போனால் திருமணத்தில் அவளுக்கு விருப்பமே இல்லை. கையில் பணம் இருக்கிறது. நினைத்தால் பப், ஹோட்டல், வெளிநாடு சுற்றுலா என்று நினைத்தவனுடன் தன் உடல் தேவை முதல் கொண்டு தீர்த்து கொள்கின்றாள். பின் எதற்கு திருமணம்? தந்தை விக்ரமாதித்யனை காட்டும் முன் அந்த எண்ணமே வரவில்லை சந்தனாவுக்கு. ஆனால் விக்ரமாதித்யனை பார்த்த பின்பு அவளால் அவனை மறுக்கவும் முடியவில்லை. மறுக்க காரணமும் இருக்கவில்லை. அடடா, அப்படி என்ன அவரை அடக்க முடியாது? ம் ம் என்ன தெரிஞ்சுக்கிட்ட அவரை பத்தி? எங்களுக்கு தெரிகிறதெல்லாம் அவர் பணம், பேர், புகழ், அழகு, கம்பீரம், இப்படி இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆள் என்ன உயரம், ஹம், செம்ம ஹேண்ட்ஸம். பெருமூச்சொன்றை வெளியேற்றிக் கொண்டாள் அவள் தோழி. சந்தனா அமைதியாக தான் அமர்ந்திருந்தாள்.
மற்றொருத்தி, சந்து, பொண்ணுங்க எல்லாம் பார்த்து பொறாமப்படுற மாதிரி இருக்க ஒருத்தனை நீ இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்க போற. உன்னோட ஃபீல் எப்படி இருக்கு? சந்தனா முகம் உற்சாகத்தால் ஒரு நொடி மிளிர்ந்தது. ம் நல்ல உயரமான மலை உச்சியோட முனையில நிக்கிற மாதிரி ஒரே எக்ஸைட்மெண்டா தான் இருக்கு. எக்ஸைட்டிங். ஆனா ஒரு அடி தப்பா எடுத்து வச்சா கூட கீழே விழ வேண்டியதுதான். கரணம் தப்பினால் மரணம், அது மாதிரி. He is dangerous and thrilling என்றாள் இறுதியாக முகத்தை சோகமாக வைத்துக்கொண்டு. தோழிகள் வெடித்து சிரித்தனர். தோழி ஒருத்தி புருவத்தை உயர்த்தி, Hey, what about the first night? ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியாச்சா? இல்ல ஃபர்ஸ்ட் நைட்டை ஏற்கனவே முடிச்சாச்சா? Are you ready for your fearless husband என்று ஒருவருக்கொருவர் பேசி கைதட்டி சிரிக்க சந்தனாவுக்கு அதுதான் பெருத்த கவலை. ஏனென்றால் விக்ரமாதித்யன் தான் தன்னை கண்டுகொள்ளவே இல்லையே. சாதாரண பொட்டிக்கில் வேலை செய்யும் பெண்ணுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை கூட அவன் அவளுக்கு கொடுக்க மாட்டேன் என்கின்றானே. சந்தனாவால் அன்று மீராவுடன் விக்ரம் நடந்து கொண்ட முறையை இன்று வரை ஜீரணிக்கவே முடியவில்லை. அவ என்ன என்னை விட அழகாவாயிருக்கா? இந்த கேள்வியை ஆயிரம் முறைக்கு மேல் கண்ணாடி முன் நின்று தனக்கே கேட்டுக்கொண்டாள் சந்தனா. எரிச்சல் தான் மேலிட்டது. சந்தனா தனது தோழி மீது தன் அருகில் இருந்த சிறிய குஷனை வீசி, ஏய் ஷட் அப் என்று சிரிப்போடு கத்தினாள். அவளுடைய நெருங்கிய தோழி பிரியா வேண்டுமென்றே பெருமூச்சு விட்டபடி, ஹம் ஹானஸ்ட்லி சந்தனா, இப்போ நம்ம சிட்டியோட ஹாட் டாபிக் என்ன தெரியுமா? உங்க இந்த கல்யாணம் தான். பிரபல இளம் நடிகை சந்தனா பவர்ஃபுல் பிசினஸ் மேனை திருமணம் செய்து கொள்ளப் போகிறார். It's like something out of a movie. ஏதோ படம் பார்க்குற மாதிரி ஃபீல் ஆகுது எங்களுக்கு. சந்தனா தனது தலையை சாய்த்து தன் கையில் இருந்த வளையல்களை சுழற்றியபடியே, ம் பார்க்கலாம். Let's see if this movie has a happy ending or a thrilling climax. நீங்க எதிர்பார்க்கிற இந்த படம் எப்படி முடிய போகுதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம் என்ற சந்தனாவின் பதிலில் தோழிகளின் சிரிப்பு தொடர்ந்தது. ஆனால் சந்தனாவின் மனம் விக்ரமாதித்யனுடனான அவளது வாழ்க்கை நிச்சயம் சாதாரணமாக இருக்காது என்பதை நன்கு அறிந்திருந்தது. மீராவின் படுக்கையறை இரவு விளக்கின் உபயத்தில் மங்கலாக இருந்தது. கால்களை சுருட்டி மடக்கி சி வடிவத்தில் கண்கள் மூடி அமைதியாக படுத்திருந்தாள் மீரா. அவளுடைய மூச்சுக்காற்று அவள் உறங்குவதன் அடையாளமாக சீராக வெளிவந்தது. ஆனால் உறக்கத்தில் கூட அவளுடைய மனம் அமைதியாக இல்லை என்பதை விளக்கும் விதமாக, என்கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியாது பேபி டால், வருவ, என்ன தேடி வருவ, வர வைப்பேன். You will come to me and I will make you to come என்ற விக்ரமாதித்யனின் குரல் இப்போதும் அவள் காதில் ஒலித்துக் கொண்டிருந்தது. விக்ரமின் ஆழமான அசைக்க முடியாத குரல் மற்றும் அவனது தீர்க்கமான பார்வை மற்றும் உரிமையான தொடுதல் கடந்து போன இந்த ஒரு வாரத்தில் அவள் மண்டைக்குள் திரும்ப திரும்ப எதிரொலித்துக் கொண்டே இருக்கின்றது.
மீராவின் கண்கள் உறக்கத்தில் கூட மெல்ல கலங்கின. கண்களை பட்டென்று திறந்தாள். ஆ என்று மெல்ல அலறி வேகமாக எழுந்து அமர்ந்தாள் மீரா. அவளுடைய இதயம் அவளுடைய விலா எலும்புகளுக்கு எதிராக வேகமாக துடித்தது. தன் அவிழ்த்துவிட்ட கூந்தல் வழியாக ஒரு கையை விரக்தியாக ஓட்டினாள். கன்னத்தில் காரணமின்றி கண்ணீர் தடங்கள். எனக்கு ஏன் அந்த பொறுக்கிய பத்தி திரும்ப திரும்ப ஞாபகம் வந்துட்டே இருக்கு? ச்ச! எரிச்சல் அடைந்து வாய்விட்டே புலம்பியவள் மீண்டும் படுக்கையில் விழுந்து தேவையற்ற எண்ணங்களை தள்ளும் வகையில் தனது தலைக்கு மேல் போர்வையை இழுத்து போர்த்தி மீண்டும் கண்மூடினாள் மீரா. ஆனால் உறக்கம் வரவில்லை. கடந்த ஒரு வாரமாக விக்ரமாதித்யன் குறித்த இதே நினைவுகள்தான் அவளை துரத்திக் கொண்டிருக்கின்றன. தனிமையில், வேலை நேரத்தில், ஏன் உறக்கத்தில் கூட, கனவில் அவன் முகம்தானே தன்னை பார்ப்பது போல், தன்னருகில் இருப்பது போல், தன்னை தொட முயற்சிப்பது போல், தன்னிடம் வரைமுறையின்றி அத்துமீறி பேசுவது போல் என்று தன்னை அதீதமாக தொந்தரவு செய்கின்றான் இந்த விக்ரமாதித்யன். நீ ஏன் அவனை பத்தியே நினைச்சிட்டு இருக்க? அதான் உன் கனவுல வர்றான். இது மனசாட்சி. நான் ஒன்னும் நினைக்கல. அது அது சும்மா வெறும் கனவு. அவன் எனக்கு சுத்தமா பிடிக்கல. அவன் பார்வையும் பேச்சும், அவனை பத்தி கேள்விப்பட்ட விஷயங்களும், ச்சே, அவனை நினைச்சாலே அருவருப்பா இருக்கு என்று உரத்த குரலில் கூறினால் அதுவே உண்மையாகிவிடும் என்று மீரா தனக்குத்தானே கிசுகிசுத்துக் கொண்டாள். என்ன முயன்றும் அவன் எண்ணம் மனதில் எழுவதை அவளால் தவிர்க்க முடியவில்லை. போர்வையை விலக்கி மணியை பார்த்தாள். அது காலை ஆறு பதினைந்து என்று காட்டியது. மீண்டும் போர்வைக்குள் கண்களை மூடிய போது தாயின் கூர்மையான குரல் அமைதியை உடைத்தது. மீரா, நேரமாச்சு, இன்னைக்கு வேலைக்கு போகலையா என்று குரல் கொடுத்தார். மீரா தலையணையில் தன் முகத்தை புதைத்துக் கொண்டு, இல்லம்மா, இன்னைக்கு எனக்கு ஆஃப் என்றாள். உறங்க முயற்சிக்கும் வேளையில் காஃபியின் நறுமணம் சுண்டி இழுக்க போர்வையை விலக்கிவிட்டு தன் காலை கடன்களை முடித்துவிட்டு எழுந்து சமையலறை நோக்கி நடந்தாள் மீரா. மீராவை கண்டதும் சுமதி எதுவும் பேசாமல் காஃபி கப்பை நீட்டினாள். காலை நேர அமைதியை ரசித்தவாறே காஃபி கப்பை வாங்கி அருந்தியபடியே நாற்காலியில் அமர்ந்தாள் அவள். வாயில் கதவை தட்டும் சப்தம் அந்த அமைதியை உடைத்தது. சமையல் அறையில் இருந்த சுமதி, இவ்வளோ காலையில யாரு? மீரா, அது யாருன்னு பாரு என்று கூவினாள். மீரா ஒரு கையில் சில்வர் கிளாஸை பிடித்தபடியே கதவை நோக்கி நடந்து சென்று கதவை திறந்தாள். அங்கு நேர்த்தியான வெள்ளை சட்டை மற்றும் கருப்பு பேண்ட் அணிந்து கையில் ஒரு வெள்ளை உறையுடன் நின்றிருக்கும் ஆணை புருவம் நெறிய பார்த்தவள், யார் வேணும் என்று கேட்கும் முன், இங்கே யார் கிருஷ்ணமூர்த்தி என்று அந்த புதிய ஆண் தன்மையாக வினவினார். மீரா பதிலளிப்பதற்குள் அவளது தந்தை முன்னேறி, நான் தான் அது, என்ன வேணும் எனவும் புதிதாக வந்த நபர் அந்த வெள்ளை உரையை கிருஷ்ணமூர்த்தியிடம் கொடுத்தார்.
இதை உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாங்க என்றார் அவர். உரையை கையில் வாங்கிய கிருஷ்ணமூர்த்தி அதை திருப்பி பார்த்தபடியே, யார் கொடுத்தா, இதுல என்ன இருக்கு என்றார் குழப்ப முகத்துடன். வந்தவன் பதில் சொல்லவில்லை. வேறெதுவும் பேசாமல் வந்த வழியே திரும்பி நடந்தான். கிருஷ்ணமூர்த்தி மேலும் கேள்வி கேட்கும் முன் தெருவில் இறங்கி காணாமலும் போனான். வெள்ளை உரையை திருப்பி பார்த்தபடியே நடந்து வந்தவர் அதை பிரிக்க ஆரம்பித்தார். உரையை திறந்து அதில் இருந்த செய்தியை பார்த்த கிருஷ்ணமூர்த்தியின் கண்கள் கூர்மையடைந்தன. தனது மார்பை பிடித்துக்கொண்ட அருகிலுள்ள நாற்காலியில் பொத்தென்று அமர்ந்தார். தந்தையின் செயலில் என்னாச்சுப்பா என்றபடி மீரா அவரிடம் விரைந்தாள். கிருஷ்ணமூர்த்தியின் கண்கள் தன் கையில் இருந்த புகைப்படங்களில் நிலைத்திருந்தன. அந்த புகைப்படங்களை பார்த்த மீராவின் இதயம் வேகமெடுத்து துடிக்க ஆரம்பித்தது. அந்த புகைப்படங்களில் மீரா விக்ரமாதித்யனுடன் நெருக்கமாக இருந்தாள். நெருக்கம் என்றால் அப்படி ஒரு நெருக்கம். காரில் விக்ரமுடன் அமர்ந்து அவன் இதழில் தன்னிதழ் பொருத்தி இருப்பது போல், அநாகரிகமான மாடன் உடையில் அவனை கட்டி அணைத்து கட்டிலில் இருப்பது போல், பப்பில் அவன் கை வளைவில் நின்று கொண்டு கையில் ஒயின் கிளாசுடன் நடனமாடுவது போல், இதற்கெல்லாம் மேலாக அந்தரங்க விளையாட்டில் அவனுடன் கூடி கழித்தது போல். அதற்கு மேல் பார்க்க முடியாமல் கிருஷ்ணமூர்த்தி சி என்றபடி கண்களை திருப்பினார். புகைப்படங்களை பார்த்த மீராவின் இதயம் அருவருப்பில் சுருண்டது. கண்களில் கண்ணீர் உருண்டது. அத்தனை மோசமான நிலையில் மீராவின் உடலை விக்ரமாதித்யனுடன் படம் பிடித்திருந்தனர். புகைப்படங்களில் ஒன்றை எடுக்கும்போது அவளுடைய விரல்கள் நடுங்கின. கிருஷ்ணமூர்த்தியின் வயதான சோர்வடைந்த கண்கள் கண்ணீரால் நிரம்பின. மீரா, என்ன இது? யார் இவன்? நாலு காசு சம்பாதிக்கிறேன்னு வேலைக்கு போய் அங்கே நீ பண்ற வேலை இதுதானா? உனக்கும் இவனுக்கும் இடையில என்ன இருக்கு? என்ன சம்பந்தம்? இவ்வளவு அந்யோன்யமா இருக்கிற அளவுக்கு என்ன காதலா என்றார் கோபம் தெரிக்க. மீராவின் உதடுகள் அழுகையில் பிரிந்தன. ஆனால் வார்த்தைகள் வெளிவரவில்லை. புகைப்படங்களை கூர்ந்து பார்த்து கொண்டே வந்தவள் கைகளில் அதில் இருந்த ஒரு மடிக்கப்பட்ட கடிதம் கிடைத்தது. அதை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தாள் மீரா. அதில் இருந்த வார்த்தைகள் அவள் உயிரை ஊடுருவி அக்கணமே அவள் உயிரை பறித்தது. மீரா, இப்ப நீ உடனே என்னை தேடி என்கிட்ட வரலன்னா இதுல இருக்க போட்டோஸ் இந்த உலகத்துல ஒவ்வொரு மூலைக்கும் போகும். போட்டோஸ் மட்டும்னு நினைக்காத, நாம ஒன்னா இருந்த வீடியோ கூட என்கிட்ட இருக்கு. என்னை பத்தி எனக்கு கவலை இல்லை. என்னால இதுல இருந்து ஈஸியா வெளியே வர முடியும். எனக்கு நீ வேணும், இப்போ, நவ் என்று எழுதியிருந்தது. மீராவின் தலை சுழன்றது.
இவ்வளவு நேரம் அமைதியாக இருந்த சுமதி தன் நெஞ்சில் அடித்து, கடவுளே, மீரா என்ன இது? இதில் இருக்கிறதெல்லாம் உண்மையா? சொல்லுடி, உண்மையா என்று மீராவின் தோள் பற்றி உலுக்கினார். கையில் இருந்த காகிதத்தை கசக்கியவளிடமிருந்த காகிதத்தை வாங்கிய கிருஷ்ணமூர்த்தி அதை படிக்க மீராவின் இதழ்கள் விக்ரமாதித்யன் என்று முணுமுணுத்தது. அவனது பெயர் அவள் குடும்பத்தின் சாபம் போல் அவளது மனது தீப்பற்றி எரிந்தது. அப்பா, என்ன நம்புங்க, இது உண்மை இல்ல. அவனோட பணபலத்தை வச்சு ஏதோ மார்பிங் பண்ணியிருக்கான் அவன். ஆனா ஆனால் கிருஷ்ணமூர்த்தியின் முகம் கோபம், வலி மற்றும் அவநம்பிக்கையால் இருண்டு போயிருந்தது. புகைப்படங்களை பிடித்திருந்த அவரது கை கொடுத்த அழுத்தத்தில் அவை சற்றே கசங்கின. போதும் மீரா, அதான் நான் என் கண்ணால பாக்குறேனே, இது உண்மை இல்ல போலின்னு எப்படி சொல்ல முடியும்? இதுக்குதான் நான் பட்டணம் போய் காசு சம்பாதிக்கிறேன்னு சொல்லி இங்க வந்தியா? இப்படித்தான் காசு சம்பாதிச்சு ஊர்ல இருக்க எங்களுக்கு அனுப்புறியா? இதுலதான் நாங்க எங்க வயித்த கழுவுனோமா? சி, நினைக்கவே அசிங்கமா இருக்கு என்ற முகத்தை திருப்பினார். என்ன நம்புங்கப்பா, நான் தப்பு பண்ணல, நான் சத்தியம் செய்யறேன். அந்த விக்ரமாதித்யன் பொண்ணுங்க விஷயத்துல ரொம்ப மோசமானவன். என்ன அவன் ஆசைக்கு அடிப்பணிய வைக்கத்தான் இப்படியெல்லாம் செய்யறான். இன்னைக்கு அவனுக்கு ஒரு சினிமா நடிகை கூட கல்யாணம் என்றால் எப்படியாவது தன்னை நம்ப வைத்து விடும் நோக்கோடு. மகளின் பேச்சை கேட்ட சுமதி, ஏங்க நம்ம பொண்ணு தப்பு பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணல. எங்கிருந்தோ வந்த மொட்டை கடிதாசிய நாம ஏன் நம்பணும்? நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. இந்த போட்டோவை இப்பவே தீயில போட்டு எரிச்சிட்டு நாம நம்ம வேலையை பார்ப்போம். இனிமே மீரா இங்க இருக்க வேண்டாம். நம்ம கூட நம்ம கிராமத்துக்கே கூட்டிட்டு போயிடலாம். இந்த பட்டணம் நமக்கு வேண்டாம் என்றார் மீராவை அணைத்தபடி. கிருஷ்ணமூர்த்தி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே அவர் அலைபேசிக்கு ஒரு காணொளி வர அதை எடுத்து பார்த்தவர் அதிர்ந்து போனார். அவர் அலைபேசிக்கு விக்ரமாதித்யன் மீராவின் கூடல் காட்சி படமாக வந்து விழுந்தது. அருவருப்பில் முகம் சுளித்து கிருஷ்ணமூர்த்தி அலைபேசியை திருப்பி மீராவிடமும் சுமதியிடமும் காண்பிக்க மீராவுக்கு எப்படி தன்னை நிரூபிப்பது என்றே தெரியவில்லை. பாத்தியா உன் பொண்ணு லட்சணத்தை? இந்த மாதிரி அசிங்கம் ஊர் முழுக்க ஒவ்வொருத்தன் கையிலையும் இருந்தா எப்படி இருக்கும்னு நினைச்சு பாத்தியா சுமதி? யாரு மூஞ்சில முழிக்க முடியும் சொல்லு? அசிங்கம். ஊர் உலகத்துல இனி எவன் ஒருத்தன் இவளை கட்டிக்க முன் வருவான் என்று அந்த வீடே அதிர கர்ஜித்தார். அப்பா, எனக்கு என்ன சொல்றதுனே தெரியலப்பா. என்ன சந்தேகப்படாதீங்கப்பா. இதுல இருக்கிறது நான் இல்ல, என்ன நம்புங்கப்பா என்று கெஞ்ச ஆரம்பித்தாள் மீரா. சரி மீரா, அப்போ அது நிரூபி. என் கூட வா, நம்ம உடனே அந்த விக்ரமாதித்யனை போய் பார்ப்போம். அவன்கிட்ட நேரடியாவே கேட்போம். நாலு சுவத்துக்குள்ள முடிஞ்சு போற விஷயம் இல்லம்மா இது. இது மூலமா உன்னை அந்த விக்ரமாதித்யன் அவன் வழிக்கு கொண்டு வர முடியும்னு நினைச்சா அவன் எனக்கு நேருக்கு நேரா பதில் சொல்லட்டும். இது உண்மை இல்லைன்னு நிரூபணமானா அவனே இந்த போட்டோ வீடியோ தப்புன்னு ஒத்துக்கட்டும்.
என்றார் தன் இறுதி பதிலாக. மீராவுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. தந்தை கூறுவது போல் அங்கே சென்றால் அவன் இச்சைக்கு கட்டுப்பட்டது போல் ஆகும். போகவில்லை என்றால் நடத்தை கெட்டவள் என்ற அவப்பெயர் பெற்றவர் வாயாலேயே கிடைக்கும். தந்தை கூறுவதை கேட்பதை விடுத்து வேறு வழியில்லை. சரிப்பா, போகலாம். அந்த பொறுக்கிக்கும் எனக்கும் எந்த தொடர்பும் இல்லைன்னு நான் உங்களுக்கு நிரூபிப்பேன் என்றாள் மீரா உறுதியாக. அந்த பிரம்மாண்டமான திருமண மண்டபமே ஆடம்பரத்தில் மிதந்து கொண்டிருந்தது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த மணமேடையில் அக்னி குண்டத்தில் அக்னி எரிந்து கொண்டிருக்க அதற்கு அருகில் ஐயர் மந்திரம் ஓதியவாறு அமர்ந்திருந்தார். வெள்ளை வண்ண பட்டு வேஷ்டி மற்றும் சட்டை அணிந்து தன் இடக்கையை இடது முழங்காலில் ஊன்றியபடி தனக்கு முன் எரிந்து கொண்டிருந்த அக்னிகுண்டத்தை தன் கூர்மையான கண்களால் பார்த்து கொண்டிருந்தான் விக்ரமாதித்யன். அவனது முகம் படிக்க முடியாததாக இருந்தது. ஆனால் அவனது துளையிடும் பார்வை அடிக்கடி அவனது கைக்கடிகாரத்தை நோக்கி சென்று மீண்டது. விக்ரமாதித்யனுக்கு பக்கவாட்டில் அமர்ந்திருந்த ஐயர் திருமண மந்திரங்களை கூடத் தொடங்கினார். விக்ரம் தன்னை சுற்றி நடந்த எதிலும் கவனம் செலுத்தவில்லை. தம்பி, நான் சொல்றதை திரும்ப சொல்லுங்கோ என்று ஐயர் கூற விக்ரம் அவரை கூர்மையாக பார்த்தானே ஒழிய பதில் கூறவில்லை. தம்பி, என்ன அப்படி பார்க்கிறேல், சொல்லுங்கோ என்று மந்திரத்தை உச்சரிக்க விக்ரம் சற்று திரும்பி கரனிடம் சைகை காட்டினான். கரண் வேகமாக முன்னேறி விக்ரமை நோக்கி செல்ல விக்ரம் கரண் காதில் ஏதோ கிசுகிசுத்தான். கரண் விக்ரம் கூற்றிற்கு வேகமாக தலையாட்டிவிட்டு மேடையை விட்டு இறங்கி நடந்தான். விக்ரமின் முகத்தை பார்த்து கொண்டிருந்த சக்கரவர்த்தியின் மனக்கசப்பு அதிகரித்தது. பயம் வேறு தொற்றிக் கொண்டது. விக்ரம் எந்த நேரத்தில் என்ன செய்வான் என்று அறிந்தவரால் பொறுமையாக இருக்க முடியவில்லை. மருத்துவமனை பிரச்சனை வேறு மனதை குடைந்தது. அவன் கொடுத்த பத்து நாள் கெடுகூட இன்றோடு முடிந்துவிட்டது. சக்கரவர்த்தியும் மருத்துவமனை விவகாரம் பற்றி விக்ரமாதித்யனின் தந்தை சிதம்பரத்திடம் பேசியதோடு சரி. அதன் பின் அது பற்றி எந்த ஒரு முடிவையும் அவரும் எடுக்கவில்லை. ஆனால் விக்ரமும் அதை பற்றி இதுவரை வாயே திறக்கவில்லை. அவன் அமைதிக்கு பின்னால் என்னென்ன வேலை பார்த்து வைத்திருக்கின்றானோ தெரியவில்லை. மகள் திருமணம் வேறு. மண்டபத்தில் ஏகப்பட்ட கட்சி ஆட்கள், தொழிலதிபர்கள், மீடியா, பிரஸ் ஆட்கள் வேறு கூடியிருந்தனர். மகள் திருமணத்தில் ஏதாவது குளறுபடி என்றால் அவராலும் தாங்க முடியாது. சந்தனா எதிர்காலமும் அவள் கனவும் இதனால் கடுமையாக பாதிக்கப்படும் என்று உணர்ந்தவர் என்று உணர்ந்த சக்கரவர்த்தி விக்ரமை நோக்கி மெல்ல சாய்ந்தார். எல்லாம் சரிதானே தம்பி? இல்ல, முகம் ஏதோ குழப்பத்துல இருக்க மாதிரி இருக்கு. முக்கியமான ஆளுங்க யாரையும் எதிர்பார்க்கறீங்களோ? சொல்லுங்க, நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன் என்றார் இலகுவாக.
விக்ரம் சக்கரவர்த்தியை வெறுமனே பார்த்தான். ஆனால் பதிலளிக்கவில்லை. பின் கண்களை திருப்பி மண்டபத்தின் நுழைவாயிலை பார்த்தான். அவனுக்கு அருகில் நின்றிருந்த அவன் தந்தை சிதம்பரத்திற்கும் தாயார் ஜானகிக்கும் விக்ரமின் நடவடிக்கை மேல் நம்பிக்கை ஏற்படவில்லை. ஜானகி தனது கனமான தங்க வளையல்களை சரி செய்தபடி விக்ரமிடம் மென்மையாக, விக்ரம், என்னாச்சுப்பா? ஏன் ஒரு மாதிரி இருக்க? உன் மனசு இங்க இல்லையே, எதுவும் பிரச்சனையாப்பா என்று கேட்டார். விக்ரம் மூச்சை உள்ளிழுத்து தனது ஆள்காட்டி விரலில் கட்டை விரலை தேய்த்தான். இது அவன் எப்போதும் வெளிக்காட்டாத மனக்கிளர்ச்சியின் அறிகுறி. ஒன்னும் இல்லம்மா, ஒரு சின்ன விஷயம்தான், இப்ப முடிஞ்சிடும் என்றவன் கண்கள் வாயிலை நோக்கியே இருந்தது.